மே பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. அமெரிக்கா-சீனா வரி தளர்வு சந்தைகளை அமைதிப்படுத்தியதால் வர்த்தக நம்பிக்கையுடன் தங்கம் இரண்டு வாரத்தில் மிக குறைந்த மட்டத்திற்கு வீழ்ச்சி. மேம்பட்ட உலக அபாய உணர்வு பாதுகாப்பு தேவையை குறைத்ததால் இந்த வாரம் தங்க விலைகள் கூர்மையாக குறைந்து மூன்றாயிரத்து இருநூறு டாலர் வரம்பை நோக்கிச் சரிந்தது. இது கிட்டத்தட்ட இரண்டு வாரங்களில் மிக குறைந்த மட்டமாகும். அமெரிக்காவும் சீனாவும் தொன்னூறு மைனஸ் நாள் பரஸ்பர வரிகளை தற்காலிகமாக தளர்த்த ஒப்புக்கொண்டதாக வெளியான செய்திகளுக்கு முதலீட்டாளர்கள் நேர்மறையாக பதிலளித்தனர். இது நீண்டகால வர்த்தக மோதலில் தற்காலிக தணிவை குறிக்கிறது. இன்றைய துவக்க விலை ஓபி மூன்றாயிரத்து இருநூற்று முப்பத்தாறு டாலர் ஆகும். மார்க்கெட் லோ பிவோட் எம்எல்பி மூன்று இருபத்தாறு ஒன்று இல் உள்ளது. இந்த விலைநிலைக்கு கீழே இருக்கும் வரை விற்பனை அழுத்தம் அருகிலுள்ள கீழ்நோக்கிய கேசிபி மூன்றாயிரத்து நூற்று எழுபத்தைந்து டாலர் வரை நீட்டிக்கப்படலாம். இருப்பினும் தங்கம் வலுவை மீண்டும் பெற்று க்கு மேல் மீண்டும் நகர்ந்தால் எம்எல்பி மற்றும் பிவோட் ஒன்று ஆகிய இரண்டும் மூன்று இருபத்தாறு இரண்டு இல் குவிந்துள்ளதால் மீட்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. எந்த மீட்பு சூழ்நிலையிலும் இந்த நிலை ஆரம்ப எதிர்ப்பு மண்டலமாக செயல்படும். சந்தை குறிகாட்டிகள் கலந்த கலந்த சமிக்ஞைகளை வழங்குகின்றன. முக்கிய உணர்வு குறியீடு கேஎஸ்ஐ தற்போது சிவப்பு நிறத்தில் உள்ளது. இது கரடி உந்தத்தை குறிக்கிறது. ஆனால் கேசிஎக்ஸ் குறிகாட்டி தீவிர பிரதேசத்தை எட்டியுள்ளது. இது பெரும்பாலும் குறுகிய கால அடிப்பகுதி அல்லது தலைகீழாக்கத்தின் முன்னோடியாகும். இந்த வேறுபாடு குறுகிய காலத்தில் விற்பனை தொடரலாம் என்றாலும் ஒரு தொழில்நுட்ப மீட்பு விரைவில் ஏற்படலாம் என்பதை குறிக்கிறது. எச்சரிக்கை: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.